ஆனவர் B என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூன்று மடங்கு வேகமானவர். அவரால் அந்த வேலையை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நான்கு நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எவ்வளோ? ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். பட் இந்த கொஸ்டின் நம்ம ரிப்பீட்டட் கொஸ்டின் இல்லை. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மெத்தட் நமக்கு தெரியும். என்ன தெரியும்? மெத்தட் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த நம்ம மெத்தட் படி நம்ம என்ன பண்ணலாம்? ஆன்சர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஏ ஆனவர் B என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூன்று மடங்கு வேகமானவர். ஓகே, அப்ப A is to B. Okay, இங்க யாரு வேகமானவங்க யாரு திறமையானவங்களோ அவங்க மதிப்பு எவ்வளோ? ஒன்று. அப்ப இந்த கொஸ்டின்ல எனக்கு யாரு திறமையானவங்க? ஏ தான் திறமையானவங்க. அப்ப அவங்க மதிப்பு ஒன்று. அப்ப இந்த மூணு மடங்கு யாருக்கு வரும்? இன்னொரு ஆளுக்கு வரும், அவ்வளவுதான். அப்ப B தான் எனக்கு எவ்வளோ? மூணு. அப்ப ஏ வந்து எவ்வளோ? ஒன்று. B எனக்கு எவ்வளோ? மூணு. ஏன்னா ஏ தான் திறமையானவர், அப்ப அவர் ஒன்று. அப்ப மூணு யாருக்கு வரும்? பிக்கு வரும். ஓகே, அடுத்து அடுத்த செட்மெண்ட் என்ன சொல்றாங்க? அவரால் அந்த வேலையை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நான்கு நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. ஸோ அப்ப என்ன காரணம்? ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ், ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எனக்கு எவ்வளவு நாள்? இருபத்தி நான்கு நாட்கள். ஓகே, ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரும்? ஒன்று மூணு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரும்? இரண்டு எக்ஸ். அப்ப இரண்டு எக்ஸ் எனக்கு எவ்வளோ? இருபத்தி நாலு. அப்ப எனக்கு ஒரு எக்ஸ் எவ்வளோ வரும்? பன்னெண்டு. இப்போ என்ன பண்ணலாம்? அப்படியே அப்ளை பண்ணிடலாமா? ஓகேவா? குறைவாக எடுத்து முடிக்கிறாரு, வேகம் எடுத்து முடிக்க எப்படி கொஸ்டின்னா அர்த்தம்? டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்காங்க தான் அர்த்தம். அப்போ டிஃப்ரென்ஸ் எனக்கு எவ்வளோ? ரெண்டு. அப்போ இந்த ரெண்டு பங்கு தான் இருபத்தி நாலு. அப்போ ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ? பன்னெண்டு. இப்போ அப்ளை பண்ணுங்க. ஏ வந்து ஒரு பங்கு, அப்போ பன்னெண்டு நாள். B வந்து மூணு பங்கு, அப்போ எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறு நாள். அப்போ ஏ வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாளையும் B வந்து ஒரு வேலையை முப்பத்தி ஆறு நாளையும் முடிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் இருபத்தி நாலு வருதுங்களா? அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ பாருங்க, கொஸ்டினா கேட்டாங்க, இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள். இருவரும் சேர்ந்து. ஓகேவா? அப்ப ஏ பிளஸ் B எப்படி கண்டுபிடிப்போம்? ஏ பிளஸ் B ரெண்டையுமே பெருக்கும். பன்னெண்டு இன்ட்டு முப்பத்தி ஆறு வகுத்தல் அடுத்து ரெண்டையுமே கூட்டினா நாற்பத்தி எட்டு. இப்போ அடிங்க, ஓர் பன்னெண்டா பன்னெண்டு, நாலு பன்னெண்டா நாற்பத்தி எட்டு, ஓர் நாங்க நான்கு, ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு. ஆன்சர் அவ்வளோ முடிஞ்சு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஒன்பது நாட்கள். ஓகே, இந்த கொஸ்டின் நம்ம இப்பதான் பார்க்குறோம். பட் நம்ம இந்த மெத்தட் பத்தி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதனால கண்டிப்பாக என்ன பண்ணலாம், இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ண முடியும்.